40 வருடங்களின் பின்பு இந்த திறக்கப்பட்ட இந்த பாதையினூடாக புதிய பஸ் சேவை ஒன்று
மக்களின் காணிகள் முள்ளு கம்பிகள் அடிக்கப்பட்டு.
வீதியூடாக வந்து இந்த டி ஜங்ஷனை அடைந்து காங்கேசந்துறை, கீரிமலை போன்ற இடங்களுக்கு சென்ற பஸ்.
අපි ඔක්කොම නෑදෑයෝ, ඔක්කොම වැසියෝ, ඔක්කොම.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய வீதி அண்மையில் அந்த விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீதி. இன்றைய தினம் அண்மையில் விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பலாலி வீதி, அதில் பலாலி சந்தி இருக்குது. இன்றைய தினம் ஏன் இங்கே நிற்கிறோம்னா ஒரு பஸ் சேவை ஆரம்பிக்கணும். இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ் காங்கேசன்துறையிலிருந்து முதல்ல எவ்வாறு போக்குவரத்து இந்த இடத்தால் இடம்பெற்றதோ அதே மாதிரி காங்கேசன்துறையிலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையினோட சிடிபி பஸ் வந்து இன்றைய தினம் இதால் 35 வருடத்துக்கு பிறகு பயணத்தை ஆரம்பிக்குது. 764 என்ற அந்த இலக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய பஸ் சேவை வந்து இன்றைய தினம் இதில் ஆரம்பித்து வைக்கணும். அது தொடர்பாக தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த பஸ் சேவை ஆரம்பித்து வைத்திருந்தாலும் கூட இந்த பாதையில் முன்னர் சொன்ன மாதிரி அந்த விதிக்கப்பட்ட தடைகள் எல்லாமே அப்படியே அந்த தடைகளும் இருக்கின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட அந்த முறைகளுக்கு அமைவாக தான் இந்த வீதியால் நாங்கள் பயன்படுத்தலாம். அது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கலாம். காங்கேசன்துறை புகையிரத நிலையத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். அதுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய இந்த பஸ் தரிப்பிடத்தில் இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய இந்த சிடிபி பஸ் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய 764 என்ற இலக்கத்தையுடைய அந்த வழித்தடத்தில் போகக்கூடிய இந்த பஸ் தான் இன்றைய தினம் கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு பின்னர் அந்த வீதியினூடாக பயணத்தை மேற்கொள்ள இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்த ராஜா மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையினுடைய உயர் அதிகாரிகள் போன்றவர்கள் இந்த இடத்திலே வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். அதாவது இந்த ஆரம்ப போக்குவரத்து நிகழ்வில் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். காங்கேசன்துறையிலே இருந்து தற்பொழுது ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த பேருந்து பலாலி சந்தியினூடாக, டீ சந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பலாலி சந்தியினூடாக யாழ்ப்பாணத்துக்கு செல்வதற்காக இங்கே இருந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த வீதி பல நிபந்தனைகளோடு விடுவிக்கப்பட்டாலும் காணிகள் ஒன்றுமே விடுவிக்கப்படவில்லை. நீங்கள் இதில் பார்க்கலாம், அந்த காணிகளுக்குள்ளே தென்னை மரங்கள் நட்டு சோலையாக வைத்திருக்கிறார்கள். அந்த காணிகள் மக்களிடம் கையளிக்கப்படவில்லை. இவற்றிலிருந்து வருகின்ற பயன்களை இராணுவம்தான் அடைகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டீ சந்தி. இந்த சந்தியினூடாகத்தான் அந்த பஸ் வந்து 40 வருடங்களுக்கு பின்னர் இன்றைய தினம் இதால் பயணம் செய்ய போகின்றது. மக்களுடைய போக்குவரத்துக்காக செல்ல இருக்கின்றது. தற்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இராணுவ குடியிருப்புக்குள்ளே, இது இராணுவ குடியிருப்பு என்றுதான் இந்த இடம் சொல்லப்படுகின்றது. இராணுவ குடியிருப்புக்குள்ளே செல்லப்படுகின்ற அந்த இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பேருந்து.
மக்களுடைய போக்குவரத்திற்காக இந்த வீதி விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த வீதி இந்த இடம் முழுவதுமே உயர் பாதுகாப்பு வலயமாகத்தான் இருக்கின்றது. அத்தோட இந்த வீதி வந்து அதோட இந்த இருக்கக்கூடிய இடப்பகுதி இராணுவ குடியிருப்பாகவும் இராணுவத்தினருடைய குடியிருப்பு பகுதியாகத்தான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த பதாகையில் கூட அவ்வாறு தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அதில் ஒரு மஞ்சள் பதாகை என்று வைத்திருக்கிறோம். அந்த மஞ்சள் போட்டில் இது சம்பந்தமான முழுமையான விளக்கம் இருக்கின்றது. இந்த வீதியை பயன்படுத்தும் மக்களுக்குரிய கட்டுப்பாடுகள் இப்படித்தான் இருக்கின்றன. இந்த வீதியானது பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியினூடாக பயணிக்கும் அனைவருக்கும் கீழ்காணும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். வீதி திறக்கப்படும் நேரம் முற்பகல் 6 தொடக்கம் பிற்பகல் 5 வரை மாத்திரமே என்று போட்டிருக்கு. இனி பஸ்ஸோட வழிகிட்டா என்னென்ன செய்ய போறோமோ தெரியல. வீதியினுள் பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்துதல், திருப்புதல் தடை செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் நடைபயணங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் பயணிகளின் போக்குவரத்து பேருந்துகள் தவிர்ந்த ஏனைய பாரவூர்திகள் பயணிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது 40 கிலோமீட்டர் மாத்திரமே. இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியமாகும். மேற்குறிப்பிட்ட அறிவித்தல்களை மீறுதல் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றம். இவ்வாறாக இந்த வீதியில் பயணிப்பவர்களுக்குரிய நடவடிக்கைகள் அல்லது கட்டுப்பாடுகள் இந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மூன்று மொழிகளிலும் இவை இந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றொரு பெரிய விஷயத்தை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இந்த பாதையானது திறக்கப்படாமல் இருந்து ஒரு 40 ஆண்டு காலமாக எங்களுக்கு மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து கொண்ட ஒரு பாதையாக இருந்தது. இப்போது மக்களுக்கு போக்குவரத்து வசதி செய்திருக்கிறார்கள். அது பெரிய ஒரு விடயம். இந்த பாதையை திறந்ததில் நாங்கள் எல்லாரும் பெருமை அடைகின்றோம். இந்த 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 பாதையூடாக பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் போகக்கூடிய இடங்கள் இருக்குது. அதாவது கூடிய அளவுக்கு போகக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் மக்கள் இருக்கப்படியினால இதை சுவாமி நான் முக்கியமாக கேட்டுக்கொள்கிறேன், பாதை திறந்த மாதிரி இல்லை, எங்களுடைய மக்களுடைய காணிகளையும் விட்டுத்தர வேண்டும் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறேன். மற்றது எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இந்த பாதைக்குரிய பஸ் போக்குவரத்தையும் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. எனவே நான் நன்றி கூறி நன்றி.
இன்றைய தினம் ஒரு மிகவும் முக்கியம் வாய்ந்த தினம். ஏனென்றால் சுமார் 40 வருடங்களின் பின்பு இந்த திறக்கப்பட்ட இந்த பாதையினூடாக புதிய பஸ் சேவை ஒன்றை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், 164 என்ற இந்த ரூட் நம்பர் பஸ் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து ஆரம்பித்து பலாலி வீதியூடாக வந்து இந்த டி ஜங்ஷனை அடைந்து காங்கேசந்திர கீரிமலை போன்ற இடங்களுக்கு சென்ற பஸ் இப்பொழுது 35 வருடமாக இந்த பஸ் சேவை நடைபெறவில்லை. இப்பொழுது இந்த பாதை திறந்ததின் பின்பு மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் அமைச்சரின் அறிவுறுத்தலுக்கு இணங்கவும் நாங்கள் இந்த பாதை ஊடாக இப்பொழுது பஸ் சேவையை ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே இந்த பஸ் சேவையானது எல்லோருக்கும் ஒரு பயன்படக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த பஸ் சேவை போகின்ற பாதைகளில் இருக்கின்ற காணிகளையும் விரைவில் நாங்கள் எல்லாம் விடுதலை செய்து மக்கள் குடியமர்ந்து இந்த பஸ் சேவையை முழுமையாக பயன்படுத்துகிற அளவுக்கு நாங்கள் இதை செய்து தருவோம். மிக விரைவில் நாங்கள் எல்லாத்தையும் இந்த பாதைகளையும் திறந்துவிட்டு அடுத்தாக இந்த காணிகளையும் மக்களின் காணிகளை மக்களுக்கு கையளிக்கிற நடவடிக்கைகளையும் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு மேலதிகமாக நாங்கள் இன்னும் 2 பஸ் சேவைகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசித்துள்ளோம். அடுத்த ஒரு பஸ் சேவை 749 பஸ் சேவை, அது யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து சண்டிலிப்பாய், ஆலங்குழாய், அளவெட்டி ஊடாக தெல்லிப்பளை வரை இருக்கிற பஸ் ஒன்று. அடுத்த இன்னும் ஒரு 773 என்று மூளாயிலிருந்து பருத்துறை போகிற பஸ் சேவை, அதையும் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இவ்வாறாக மக்களின் நலன் கருதி நாங்கள் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே உங்கள் இந்த பஸ் சேவையை மக்கள் தாராளமாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
මම ගමනාගමන මණ්ඩලයේ සභාපති ජීවක ප්‍රසන්න පුරසිංහ. අවුරුදු 35කට පස්සේ තමයි ගමනාගමන මණ්ඩලයෙන් මේ පලාලි පාර හරහා බස් රථයක් යොදවන්නේ. මේකේ විශාල ජනතාවක් ඉන්නවා. යුද්ධය අවසන් වෙලා අවුරුදු 16ක් වගේ පමණ වෙනවා. මෙච්චර කාලක් මොනවද කරේ කියලා අපිට හිතා ගන්න බෑ. මේ වගේ පාරවල් වසලා මේවාට බස් රථ නොයොදවලා මේව කරේ. අපි දැන් අපේ ගරු ජනාධිපතිතුමා, බිමල් ඇමතිතුමා සියල්ලම එක්ක වෙලා මේක අපිට උපදෙස් දුන්නා. මේ පාරවල් කලින් එතුමාලා මේ විවෘත කරලා තිබුණා. දැන් අද මම ඇවිල්ලා මේකේ ගමනාගමන මණ්ඩලයෙන් බස් රථ යොදවනවා. මේක මං හිතන්නේ දෙමළ ජනතාවත් සිංහල ජනතාවත් සියලු ජනතාවක්ම ඒක රාශි වන සන්ධිස්ථානයක් වෙන්නත් පුළුවන්. මොකද අපි ඔක්කොම නෑදෑයෝ, ඔක්කොම වැසියෝ, ඔක්කොම රජවරු කියන කන්සෙප්ට් එකෙන් තමයි අපි වැඩ කරන්නේ. තව කීප තැනකට අපිට යන්න තියෙනවා මේ වගේම බස් රථ මේ යොදවන්න. බොහොම ස්තුතියි.
பஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டிருப்பது என்பது ஒரு நல்ல விடயம். ஏனென்றால் முன்னர் இந்த பாதை திறக்காமல் இருந்த காலங்கள் மக்கள் வந்து எவ்வளவோ சுற்றி செல்ல வேண்டிய, எவ்வளவு கிலோமீட்டர்கள் அவர்கள் வீணாக பயணிக்க வேண்டிய காலங்கள் இருந்தது. அவற்றை வந்து குறைத்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். ஆனாலும் இந்த மக்களுடைய காணிகள் இல்லாட்டி இந்த வீதியில் வந்து மக்கள் சுதந்திரமாக நடமாடுவதற்குரிய அந்த உரிமைகளையும் தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றதும் இங்கே ஒரு கோரிக்கையாக இருக்குது. தேர்தல் காலங்கள் என்பதை தாண்டி மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விடயங்களை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம். காணொலியை பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவியுங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி.